அஸ்ஸலாமு அலைக்கும். சிக்கன் பிரியாணி 1 லிட்டர் கடலெண்ணெய் ஊற்றிருக்கோம்.
1 லிட்டர் கோல்டு.
நல்லா காயட்டும். அரை லிட்ரு கோல்டு வின்னர். 1 லிட்ரு கடலெண்ணெய், அரை லிட்ரு ரீஃபண்ட் ஆயிலு, ரெண்டு எண்ணெய் ஒன்றா ஊற்றி நல்லா எண்ணெய் காயட்டும். 1 கிலோ பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறது போட்டுக்கிறலாம். நல்லா வதங்கட்டும். அது வதங்குறதுக்கு கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். இது வந்து 5 கிலோ பாஸ்மதி அரிசிக்கு
மண்ணை கொஞ்சம் தனி.
நல்லா இந்த அளவுக்கு வரணும். வரையில் தக்காளி போட்டுக்கலாம்.
ஒரு படி அரிசிக்கு 10 பச்சை மிளகாய்.
ஒரு படி அரிசிக்கு 10 பச்சை மிளகாய். தக்காளி ஒரு அரை கிலோ, சின்ன வெங்காயம் அரை கிலோ பேஸ்ட் பண்ணது, அதையும் போட்டு நல்லா வதக்கலாம். வெள்ளைப்பூடு கால் கிலோ பேஸ்ட்டு, கால் கிலோ இஞ்சி, எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வதக்கலாம். 200 கிராம் பிரியாணி பவுட்ரு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, மல்லிப்பொடி எல்லாம் வறுத்து நல்லா பொடி பண்ணி போட்டிருக்கு. 200 கிராம். மிளகுத்தூள் 50, சீரகத்தூள் 50,
கிண்டுமாக்கா.
25 கிராம் மிளகுத்தூள், 3 கிலோ கோழிக்கறி, புதினா ஒரு கைப்பிடி அளவு, மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு போட்டு நல்லா வதக்கலாம்.
கிண்டுமா.
3 படி அரிசிக்கு 6 படி தண்ணி.
ஊற்றுமா முடியாம.
நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிச்சிருச்சு தண்ணி. இதை வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கிட்டு கலந்து போட்டுடலாம். பாஸ்மதி ரைஸ்.
பெரிய சைஸ் எலுமிச்சம்பழம் 3, 1/4 லிட்ரு தயிர், ஒரு படிக்கு ஒரு கைப்பிடி அளவு. ஏற்கனவே மசாலாவில் போட்டதுனால இந்த அளவு போட்டிருக்குங்க. அப்புறம் நெய், கொத்தமல்லி, புதினா லாஸ்ட்டாக போட்டு எடுத்துக்கலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி chicken biryani, basmati rice. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.